Go to search மெனுவில் ஐட்டம் மாஸ்டர் என்று சர்ச் செய்யவும். லிஸ்டிலிருந்து ஐட்டம் மாஸ்டரை செலக்ட் செய்யவும். உங்கள் பொருளின் அனைத்து விவரங்களும் டேப் மோடில் வைக்கப்பட்டுள்ளது. உங்கள் பொருளை தேர்ந்தெடுக்க F4 அல்லது சேஞ்ச் பட்டனை பிரஸ் செய்யவும். லிஸ்டிலிருந்து உங்கள் பொருளை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் பொருளின் GST விவரங்களை அப்டேட் செய்ய GST டேபின் மீது கிளிக் செய்யவும். பொருளின் GST சதவீதத்தை பதிவு செய்ய GST டாக்ஸின் மீது கிளிக் செய்து பொருளின் சரியான GSTயை தேர்வு செய்ய வேண்டும். உங்களது பொருளின் சரியான GST விவரத்தை தெரிந்து கொள்ள உங்களது சப்ளையர் அல்லது டாக்ஸ் கன்சல்டன்ட்டை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பொருளின் GST MRPயை பொறுத்து இருந்தால் purchase GST calculate on, sales GST calculate on இரண்டிலும் MRPயை செலக்ட் செய்து பர்ச்சேஸ் அபெட்மெண்ட் சதவீதம், சேல்ஸ் அபெட்மெண்ட் சதவீதத்தை என்டர் செய்யவும். உங்கள் பொருளின் GST MRPயை பொறுத்து இல்லை என்றால் பர்ச்சேஸ் GST calculate ஆனில் பர்ச்சேஸ் ரேட்டை, சேல்ஸ் GST calculate ஆனில் சேல்ஸ் ரேட்டை தேர்வு செய்ய வேண்டும். பொருளின் விவரத்தை பதிவு செய்ய F6 அல்லது சேவ் பட்டனை பிரஸ் செய்யவும். உங்கள் அனைத்து பொருளின் GST விவரத்தை ஒன்றாக பதிவு செய்ய Ctrl F3 பட்டனை பிரஸ் செய்யவும். உங்கள் அனைத்து பொருளின் GST விவரத்தை இந்த விண்டோவிலிருந்து ஒன்றாக அப்டேட் செய்யப்படலாம். விவரங்களை பதிவு செய்ய சேவ் பட்டனை பிரஸ் செய்யவும். நீங்கள் ஐஸ்கிரீம் பார்லர், பேக்கரி அல்லது ரெஸ்டாரண்ட் வைத்திருந்தால் பொருளின் GST விவரத்தை பதிவு செய்வதற்கு முன் டாக்ஸ் பேஸ்ட் ஆன் ஆப்ஷன் மீது கிளிக் செய்யவும். அதில் ஐட்டம் மாஸ்டர் அல்லது order type or table master என உங்கள் தேவைக்கேற்ப செலக்ட் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆர்டர் டைப் அல்லது டேபிள் மாஸ்டர் என செலக்ட் செய்திருந்தால் GST விவரத்தை பதிவு செய்வது எப்படி என நாம் அடுத்த வீடியோவில் காண்போம்.